வேறு லெவலில் அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். என்ன காரணம் தெரியல, விஷயம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மூடிட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சிவா மாட்டுக்கும் கேஷுவலாக வந்து உட்காந்துட்டு இருக்காப்புல. அப்போன்னு பார்த்து இந்திராணியோட சொந்தக்காரங்க வந்து ஒருத்தவங்க வந்து இருக்காங்க. கிராமத்தில் திருவிழா வச்சுருக்கோம், இந்திராணி குடும்பத்தை வந்து நம்ம கூப்பிடணும். இந்த வாட்டி இந்திராணி வந்தால் தான் கிராமமே வந்து சூப்பராக வந்து இருக்கும், கோலாகலமாக வந்து கொண்டாடணும். அந்த பொண்ணும் தனியாக தானே இருக்குது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே வந்து வந்துகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம இந்திராணியும் அவங்க மேலே மிகப்பெரிய மதிப்பு மரியாதை வந்து வச்சுருக்காங்க. அவங்க என்ன கேட்டாலும் நம்ம இந்திராணி செஞ்சு கொடுப்பாங்க. அந்த நம்பிக்கையில் தான் அவங்களும் வந்துகிட்டு இருக்காங்க. நான் இந்திராவை பார்க்கணும், இந்திரா எங்கே இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த இடத்துல இந்திரா ரூமில் இருக்கா, வந்துக்கிட்டு இருக்கா, நீங்கள் உட்காருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன இந்த பக்கம் ஆளையே காணுமே. இல்லை இல்லை, நான் ஒரு முக்கியமான விஷயம் உங்ககிட்ட வந்து கேட்டுட்டு போகலான்னு தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது, யார் இவர், இவருக்கும் இந்திராணிக்கு என்ன சம்மந்தம்? இவர் மேலே ரொம்ப அன்பு பாசம் வந்து வச்சுருப்பாங்க ரெண்டு பேரும், பார்ப்போம் என்ன கேட்க போகிறாருன்னு தெரியல, இவர் கேட்டாலும் கோயிலுக்கு சம்மந்தமாக தான் ஏதாவது வந்து கேட்பாப்புல அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்போனா நீங்கள் எந்த ஊருங்கிற மாதிரி ரித்திகா வந்து விசாரிக்கும்போது, இப்போ ஊரில் ஒரு முக்கியமான விஷயமா, அதுக்காக தான் இந்திராணியை பார்த்துட்டு போகலான்னு வந்திருக்கேன். சரி வந்ததை வந்து சொல்லுங்கள். இல்லைம்மா, இந்திராணி இருக்கும்போது எல்லாருக்கும் ஒட்டுமொத்தமாக வந்து சொல்கிறேன், அதுதான் நாகரிகமாக இருக்குங்கிற மாதிரி சொன்னோன்னே, விஷயத்தை கூட நம்மக்கிட்ட சொல்ல மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி ரித்திகா வந்து யோசிக்கிறாங்க. இந்திராணி கீழே வராங்க. வந்த உடனே என்ன ஆச்சு திடீர்னு நீங்கள் வந்திருக்கீங்க, என்னையா வேணும் அப்படின்னு சொல்லும்போது, என்ன வேணுமா, நீங்கள் எல்லாரும் தான் வேணும், எங்களுக்கு ஒன்றும் புரியலையே, ஊரில் திருவிழா வச்சுருக்கோம், நீங்கள் எல்லாரும் கலந்துக்கணும். இந்த வாட்டி உங்கள் வீட்டில் 2 கல்யாணம் வந்து நடந்திருக்கு. நம்ம ஊர் சைடு கிராமத்தில் இந்த 2 கல்யாணத்தையும் கொண்டாடின மாதிரி இருக்கும். அதே மாதிரி திருவிழாவில் கலந்துக்கிட்டு கிராமத்தை சிறப்பு நல்லபடியாக நடத்தி கொடுத்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க அந்த பெரியவர். நீ என்னம்மா இப்போ யோசிக்கிற அப்படின்னு சொல்கிறப்ப, அக்காவுக்கு நிறையா வேலை இருக்கும், எப்படி இதில் ஒரு வாரம் கிராமத்தில் வந்து தங்கி இருக்க முடியும், அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லைங்கிற மாதிரி கபிலன் வந்து பேசுகிறாங்க. என்னம்மா இந்த வாட்டி நீ வரமாட்டியா, நீ வருவேன்னு நான் நினச்சி யோசிச்சு தான் நான் கேட்டுட்ருக்கேன், யோசிச்சு சொல்லுமா அப்படின்னு சொல்கிறப்ப, ஐயா நீங்கள் கூப்பிட்ருக்கீங்க, எனக்கு எவ்வளோ பெரிய வேலையாக இருந்தாலும் நான் எப்படி வராமல் இருக்க முடியும், நான் கண்டிப்பாக வரேங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சரிம்மா நடக்கட்டும், நீங்கள் எல்லாருமே வந்து ஒட்டுமொத்த குடும்பமாக வந்து வந்து திருவிழாவை நல்லபடியாக வந்து நடத்தி கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவங்க மட்டுக்கு போகிறாங்க. அத்தை திருவிழானா எப்படி அத்தை நடக்கும், எந்த ஊரில், எவ்வளோ தூரம் இங்கேருந்து போகணுங்கிற மாதிரி கேட்டுட்ருக்காங்க செல்வராணி கிட்ட ரித்திகா. அதெல்லாம் இருக்கட்டும்மா, அது ஒரு கொஞ்சம் தூரமாக தான் போக வேண்டியது இருக்குது, ஆனால் நம்ம மட்டும்தான் போகணும் அப்படின்னு ரித்திகாவும் செல்வராணியும் திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. உடனே கிராமத்துக்கு கிளம்புறதுக்காக ரெடி ஆகிட்டு இருக்காங்க. நம்ம சிவாவும் அயலியும் ரெடி ஆகிட்டு அப்படியே வந்து ஃப்ரண்ட்டில் வந்து நிற்கிறாங்க. நம்ம ரித்திகாவும் செல்வராணி இவங்க எல்லோரும் வந்து நிற்கிறாங்க. சரி, நாங்கள் தான் முறைப்படி எல்லாமே வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கறனால அவங்க எங்களை கூப்பிட்றாங்க, மதிப்பு மரியாதையோடு நாங்கள் வந்து ஃபங்க்ஷனில் வந்து கலந்துக்கிறதுக்கு. நீங்கள் இந்த குடும்பத்துக்கும் உங்களுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது? நீங்கள் எதுக்கு எதுக்கு எடுத்தாலும் வந்து அவங்க தான் கூப்பிட்றாங்கன்னா நீங்களும் வந்து பின்னாடியே வந்து தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்கீங்களே. அப்போனா கபிலன் சார்பில் எங்களுக்கு முதல் மரியாதை கிடைக்கணும். அப்படி கிராமத்தில் முதல் மரியாதை கிடச்சிச்சின்னா நீங்கள் வந்து முன்னாடி வந்து நிற்பீங்க. உடனே என்ன சொல்லுவாங்க, அண்ணி மூத்தவங்க இருக்கிறப்ப இளையவங்க இது மாதிரிலாம் ஆசைப்படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதுக்காக தானே நீங்கள் ரெண்டு பேரும் வரீங்க. இப்படியெல்லாம் மரியாதையை கூட தட்டி பறிக்கிறீங்களே, உங்களுக்கெல்லாம் வந்து வெக்கமாக இல்லையா? நீங்கள் யார் முதல்ல அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னா திட்டிக்கிட்டு இருக்கிறப்ப நம்ம இந்திராணி வந்து கீழே இறங்கி வராங்க. என்ன ஆச்சு அப்படின்னு சொல்கிறப்ப அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இல்லை அண்ணி, நாங்கள் வரலை, நாங்கள் இங்கேயே இருக்கோம், நீங்கள் மட்டும் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறப்ப, ஏன் மற்றவங்க யாரும் எதுவும் சொல்கிறாங்களா? எனக்கு நல்லாவே தெரியுது அந்த இடத்துல அப்படின்னு இந்திராணி வந்து பிச்சு உதறாங்க. ரித்திகா, உனக்கு கொஞ்சமாவது வந்து அறிவு இருக்கா இல்லையா? அவங்க ஃபங்க்ஷனுக்கு கிளம்பிட்டாங்க, கிளம்பி வர சூழ்நிலையில் இப்படியெல்லாம் வந்து பேசுகிறீங்களே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ரித்திகாவை திட்டுறாங்க. உடனே கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல ரித்திகா. அண்ணி, நான் எதுவுமே சொல்லலை. ஓ அப்படியா, எனக்கு என்ன இங்கே நடக்கிறதெல்லாம் எதுவும் தெரியாதுன்னு நினச்சிங்களா? அவங்க எப்படி ரெடியாகி வந்திருக்காங்க, ஊருக்கு கிளம்பலான்னு தான் வந்திருக்காங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நீங்கள் தான் ஏதாவது ஒன்று சொல்லியிருக்கணும். ஆமாம், நான் தான் சொன்னேன் வரக்கூடாதுன்னு, அதனால தான் அவங்க வராமல் இருக்காங்க. போதுமா, இது என்னமோ பெரிய இது கண்டுபிடிச்ச மாதிரி வந்து பேசிக்கிட்டு இருக்கீங்களே அப்படின்னு ரித்திகா வந்து கேட்ட உடனே, உன்னெல்லாம் நான் என்ன சொல்லி மாற்றுறதுன்னு எனக்கு சத்தியமாக தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல நான் மன்னிப்பு கேட்குறேன், நீங்கள் வாங்க முதல்ல கிளம்பலாம். சும்மா இங்கே எல்லாரும் வந்து தன்னிச்சையெல்லாம் முடிவெடுக்கக்கூடாது, நம்ம எல்லோரும் கூட்டு குடும்பமாக தான் இருக்கணும். இந்த கூட்டு குடும்பத்துக்குள்ளே நீங்களும் இருக்கீங்களே, நீங்களும் எனக்கு ரொம்ப முக்கியம்னு சொல்லிட்டு இந்திராணி அவங்கள விட்டு கொடுக்காம பேசுகிறாங்க. கோச்சிக்கிட்டு மாடிக்கு வந்து போகிறாங்க ரித்திகா. பார்த்தீங்களா, ஒவ்வொரு வாட்டியும் நம்மளை விட்டு கொடுத்துட்டு பேசிட்டு நம்ம இந்த குடும்பத்தில் வந்து தேவையில்லாத இது மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. நமக்காக எதுவுமே வந்து செஞ்சதில்லை. ஆனால் ஒவ்வொரு வாட்டியும் Ayali சிவாவுக்காக நம்மளை விட்டு கொடுத்து பேசிவிட்டு இப்போ என்றானா எல்லாரும் முக்கியங்கிற மாதிரி சீன் போட்டுக்கிட்டு இருக்காளா இந்த இந்திரா. சரிம்மா, நான் எதுவும் வரலைங்கிற மாதிரி சொல்கிறாங்க ஃபங்க்ஷனுக்கு செல்வராணிக்கிட்ட. என்னம்மா நீ உன்னோட கடமையை வந்து விட்டு கொடுக்குறியா? நீ தான் இந்த வீட்டோட வாரிசு, மருமக எல்லாம். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நீ எதுக்கு உன்னோட உரிமையை வந்து விட்டு கொடுக்கணும்? இவ்வளோ செஞ்சுருக்கால இந்திராணி, அவளை நம்ம அங்கே கிராமத்தில் மதிப்பு மரியாதையாக இருக்கும்னு நினச்சிக்கிட்டு தானே வரா, அவளுக்கு தானே முதல் மரியாதை கிடைக்கணும்னு அங்கே வச்சு அவளை நம்ம அசிங்கப்படுத்துவோமா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. இது எல்லாத்தையும் என்னடா அது இப்படியெல்லாம் வந்து யோசிக்கிறாங்கன்னு Ayali வந்து கேட்டுட்டாங்க. சரி, ஏதோ ஒரு விஷயத்த வந்து பண்ண போகிறாங்க, என்ன ஏதுன்னு தெரியலையே, சரி பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு அப்படியே கீழே இறங்கி வந்து நிற்கிறாங்க.
திங்ஸ்லாம் வந்து பேக் பண்ணிவிட்டு ரெடியாக இருங்க, எதுவாக இருந்தாலும் நம்ம கிளம்பலாம், டைம் ஆகிடுச்சின்னு சொன்னோன்னே அப்படியே வந்து பேக் பண்ணுற வேண்டிய நேரத்தில் அப்படியே வந்து ரூமுக்கு வந்து போகிறாங்க. ஆயிலியும் சிவாவும் திங்ஸ்லாம் ஆல்ரெடி பேக் பண்ணி வச்சாச்சு, ஆனால் எனக்கு தான் வந்து மனசு கேட்கல, ரித்திகா ஏதோ ஒரு பிளானோட தான் இருக்கா, நம்ம அதுக்கேற்ற மாதிரியே வந்து திட்டம் போடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல கிராமத்தில் அக்காவை அசிங்கப்படுத்தணும்னு அவன் நினச்சிருக்கா. ஏன்னா நமக்கு அக்கா வந்து எப்போதுமே ஆதரவாக வந்து பேசுகிறதுனால தான் இப்படியெல்லாம் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு யோசிக்கிறாங்க நம்ம சிவாவும் அயலியும். என்ன பண்ணலாம், ஃபஸ்ட்டு வந்து நம்ம செழியனை வந்து ஃபோன் அடித்து வர சொல்லிவிடுவோம். செழியன் வந்தாலே பாதி பிரச்சனை வந்து போயிடும். என்ன அக்கா தனியாக இருக்காங்க அப்படி இப்படிங்கிற மாதிரி கூட சொல்லலாம் அப்படின்னு சொன்னோன்னே சரின்னு சொல்லிட்டு செழியனுக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. நம்ம Ayali பாவையோட அப்பாவுக்கு ஃபோன் அடித்த உடனே, என்னது புது நம்பர்லேருந்து கால் வருதே, நான் வேறு யாரும் இல்லை, இப்போ இந்திராணி வீட்டில் இருக்கிற சொந்தத்தில் தான் வந்து கூப்பிட்ருக்கேன், நீங்கள் வாங்க, நம்ம எல்லோரும் கிராமத்துக்கு வந்து போகலாம், ஒட்டுமொத்த குடும்பமாக வந்து போகிறோம், நீங்கள் மட்டும் இங்கே இருந்தீங்கன்னா சரி வராது, நான் வந்து என்ன செய்ய போகிறேன், என்னை பார்த்தாலே நிச்சயம் கடுப்பாக போகிறா, அப்படி இருக்கிற சூழ்நிலையில் உங்களுக்கு நான் படுற கஷ்டம்லாம் புரியாது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன புரியாது, ஏன் இப்படியெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்கீங்க, இப்படியெல்லாம் எதுவும் பேசாதீங்க, நிச்சயம் உங்கள் வாழ்க்கையும் மாறதான் போகுது, நான் உங்ககிட்ட என்ன பிரச்சனை ஏது பிரச்சனை இது எதுவும் வந்து கேட்க விரும்பலை, சரிங்களா, வாங்க ஃபங்க்ஷனுக்கு போகலாம், அவ்வளோதான். உங்கள் பொண்டாட்டி அங்கே போய் அசிங்கப்படுற மாதிரி நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா வர வேணாம். இல்லை என் பொண்டாட்டி எங்கேயும் அசிங்கப்படக்கூடாது யார் முன்னாடியும் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வாங்க, அவ்வளோதான் சொல்ல முடியும். என் பொண்டாட்டிக்கு அங்கே என்ன பிரச்சனை வரப்போகுது, அதெல்லாம் இல்லைங்க, கண்டிப்பாக வரும், நீங்கள் உங்கள் குழந்தைக்காவது வரலாம் இல்லை அப்படின்னு சொல்லும்போது சரிங்க குழந்தைக்காக கண்டிப்பாக வந்து வரேன், இவ்வளோ தூரம் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்ருக்காங்க அந்த இடத்துல. அப்படி செழியனுக்கும் நம்ம இந்திராணிக்கும் என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி யோசிக்கணும். இவங்களா பிரிஞ்சிருக்காங்களா இல்லை இவங்க பிரித்து வச்சுருக்காங்களான்னு தெரியலையே, தெரியல. வீட்டில் வந்து என்ன வேணாலும் சதி வந்து நடந்திருக்கலாம், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு தெரிலங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. இந்த ஃபங்க்ஷன் வந்து முடியறதுக்குள்ளே கண்டிப்பாக அக்காவையும் மாமாவையும் சேர்த்து வைக்கிறதுக்கு நம்மளால் என்ன முயற்சி பண்ண முடியுமோ அந்த முயற்சி வந்து பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கிறப்ப, என்ன அத்தை என்ன திட்டம் போட்டு வச்சுருக்கீங்கன்னு அவங்க மருமக வந்து கேட்குறாங்க. அவங்க அத்தைக்கிட்ட, திட்டம்லாம் இருக்கட்டுமா, அங்கே ஏற்கனவே ஏகப்பட்ட பேர் நமக்கு தெரிஞ்சவங்களாம் இருக்காங்க, இன்னொன்று நம்ம எல்லாருமே வந்து ஜோடி ஜோடியாக வந்து போயிட்டுருக்கோம். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இந்திரா மட்டும் தனியாக தானே வருவா, இதை வச்சே சின்னதாக வந்து ஒரு ஆட்டத்தை வந்து ஆரம்பிக்கலாம். நம்மளை பார்த்து என்னென்னமோ வந்து கேட்டுட்டால, இங்கே வீட்டில் இருக்கிற வரைக்கும் தான் அவளோட அட்டகாசம்லாம், வெளியே வந்துட்டான்னு வச்சுக்க நம்ம வச்சது தான் எல்லாமே, பார்க்கலான்னு சொல்லி யோசிக்கிறாங்க.